அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது புகழ், செல்வம், ஞானம், மனமகிழ்ச்சி, திருமண பாக்கியம், குழந்தை பேறு ஆகியவற்றை அருளும் குரு பகவானின் காயத்ரி மந்திரம். குரு பகவான் கற்பக விருட்சம் போல் நன்மைகளை வழங்குபவர், உலக நீதியை காப்பவர். குருவை வணங்குபவர்கள் வேறு எவரையும் வணங்க தேவையில்லை என்பார்கள். குரு பகவான் தன்னை நம்பும் பக்தர்களை எவருக்கும் பணிந்து வேலை செய்ய தேவையில்லாத அளவிற்கு உயர் பதவியில் அமர்த்தி அழகு பார்ப்பார். குரு பகவானின் உருவ லட்சணம் அற்புதமானது. இவர் நெடிய உருவமுடையவர், பொன்னிறமானவர். குரு பகவானுக்குரிய உலோகம் தங்கம். விந்திய மலைக்கு மேலே குரு பகவானின் ஆசிரமம் இருப்பதாக கருதப்படுகிறது. குரு என்ற வார்த்தையில் கூ என்றால் இருள் என்றும் ரூ என்றால் நீக்குவது என்றும் பொருள். குரு பகவான் இருளை நீக்குபவர். அறியாமை, வறுமை, சிறுமை போன்ற இருள்களை நீக்கி கல்வி, செல்வம், புகழ், ஒழுக்கம், ஞானம், மனமகிழ்ச்சி, திருமண பாக்கியம், குழந்தை பேறு ஆகியவற்றை தருபவர் குரு பகவான். குரு பகவானின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ரிஷப துவஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குரு பகவானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையில் உடலையும் மனதையும் சுத்தம் செய்து கொண்டு 27 முறை ஜெபித்து வந்தால் அனைத்து குறைகளும் நீங்கும். புகழ், செல்வம், ஞானம், திருமண பாக்கியம், குழந்தை பேறு, மனமகிழ்ச்சி, வியாபார விருத்தி ஆகியவை உண்டாகும். அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய மகா மந்திராலயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.